மேஷ ராசிக்கு புதன் பகவான் சஞ்சாரம் செய்யும் போது ஏற்கனவே அவர்களுக்கு 2ஆம் இடத்தில் குரு இருக்கிறார், 3இல் செவ்வாய் இருக்கிறார், 6ஆம் இடத்தில் சூரியன் கேது, 7ஆம் இடத்தில் சுக்கிரன் புதன், 11 லாபஸ்தானத்தில் சனி வக்கரம், விரய ராசியில் ராகு இருக்கிறார். மேச ராசிக்கு 7இல் புதன் சுக்கிரன் இணைவு, கணவன் மனைவி ஒற்றுமை. இதுவரை சண்டை சச்சரவு இருந்தவர்கள், குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வர். புதன் சாதுரியமாக இருக்கக்கூடிய கிரகம். எதிரிகளை கூட நண்பர்களாக்கிக் கொள்வார்கள். சாமர்த்தியமான பேச்சு, பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுதல். மாணவர்கள் நன்கு படிப்பர். மேசராசி மாணவர்கள் நன்கு படிப்பர். மேல் படிப்புக்காக வெளிநாடு செல்வர். போட்டி பரிசுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவர். புதன் ஏழில் இருப்பதால் சொந்தத்தில் பெண் அல்லது மாப்பிள்ளை அமையலாம். ஏனென்றால் புதன் கிரகம் தாய் மாமனை குறிக்கும். தாய் மாமன் பிள்ளைகள் அமையலாம். வயது குறைந்த கணவன் அல்லது மனைவி அமைவர். ஜாதகத்தில் யாருக்கு 7ஆம் இடத்தில் புதன் இருக்கிறதோ, ஆண்களாக இருந்தால் 7ஆம் இடத்தில் புதன் இருந்தால் இளமையான மனைவி, கணவரை விட 10-12 வயது குறைந்தவளாக இருப்பாள். பெண்களுக்கு கணவர் இளமையான தோற்றத்தில் இருப்பார், முகத்தில் சுருக்கம் இருக்காது, நன்கு பார்ப்பதற்கு இனிமையாக சாதுரியமாக இருப்பார். ஐடி தரகு கமிஷன் ஏஜென்சி தொழில்கள் நன்றாக நடைபெறும். வெளிநாட்டு நிறுவனங்களிலிருந்து அவர்களுக்கு அழைப்பு வந்து ஐடி சம்பந்தப்பட்டவர்களுக்கு கை நிறைய சம்பாதிப்பர். பழைய கடன்கள் அனைத்தும் அடைபடும். வெளிநாட்டு கம்பெனிகள் நிறுவனங்கள் அழைப்பு வரலாம், மிகப்பெரிய கம்பெனிகள். பத்திரிகை துறையில் உள்ளவர்கள், எழுத்துத்துறையில் உள்ளவர்களுக்கு பத்திரிகையில் நன்கு புகழ் பெறுவர். அவர்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். தனி திறமை வெளிப்படும். சிலருக்கு பேங்க் லோன் கிடைக்கலாம். புதன் நீச்சமாகும் இடம் மீன ராசி. பிறக்கும் போது புதன் பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே இருக்கிறது பார்த்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை ஜாதகத்தில் மறைந்திருந்தாலோ நீச்சமாகி இருந்தாலோ பெருமாள் கோயிலுக்கு சென்று மகாவிஷ்ணுவுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். புதன்கிழமை அன்று பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றுங்கள். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற மந்திரத்தை 16 முறை சொல்லுங்கள். பெருமாள் மந்திரம் காஞ்சி பெரியவர் சொன்னது, குலம் தரும் செல்வம் தந்தினும் அடியார் படுதுயர் ஆயின எல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள்விசும் அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திரம் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டே நாராயணா என்னும் நாமம். இந்த பாடலை மனமுருகி பாருங்கள். வீட்டத்தில் குடும்ப கஷ்டங்கள் இருக்காது, மன அமைதியாக இருக்கும். ஆகவே மேஷ ராசினருக்கு தற்சமயம் குரு சாதகம், ராசிநாதன் செவ்வாய் சாதகம், 6ஆம் இடத்தில் சூரியன் சாதகம், 6இல் கேது சாதகம். அந்த சூரியன் கேதுவுக்கு குரு பார்வை படுகிறது. 7ஆம் இடத்தில் கலஸ்தரஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் இணைந்து லட்சுமி நாராயண யோகம் அமைவதால் பெண்களுக்கு ஆடல் பாடல் நாட்டியத்தில் ஓவியத்துறையில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றமான காலம். இதை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் செழிப்பு அடைய நல்ல விதமாக நீங்கள் நல்ல புத்தியை உபயோகியுங்கள். புதன் புத்தி கிரகம் என்று சொல்வோம். ஒருவருக்கு புத்தி செயல்படுகிறதா இல்லையா என்பதை காக புத்தி புதன் கிரகத்தை நாம் பார்ப்போம். ஆகவே யாருக்கு பிறக்கும் போது புதனை குரு பார்க்கிறாரோ மிக பெரிய அறிவாளியாக இருப்பார். கல்லூரி பேராசிரியர் அல்லது பள்ளியில் ஆசிரியராக இருப்பார். தற்சமயம் மேச ராசிக்கு புதன் சாதகமாக இருப்பதால் 100க்கு 90 மார்க் 90 மதிப்பெண்கள் நாம் கொடுக்கலாம்.